Hi friends, this is Ahmed. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக இருக்குன்னா செல்லம்மாள் ஸ்கூலுக்கு பக்கத்தில் நிற்கிறோம். அதாவது கல்லணை ரோட்டில் உள்ள செல்லம்மாள் ஸ்கூலுக்கு பக்கத்தில் நிற்கிறோம். இங்கே செல்லம்மாள் ஸ்கூலுக்கு பக்கத்தில் நமக்கு வந்து ஒரு ரெண்டு பிளாட் விலைக்கு வருது. அந்த பிளாட்டை பார்க்குறதுக்கு வந்திருக்கோம். இந்த ஏரியா தான் இப்போ ரொம்ப பூம் ஆகிட்டு இருக்கு. காரணம் என்னன்னா, இந்த செல்லம்மாள் ஸ்கூல் இருக்கனால இங்கே வந்து ஒரு 4000 5000 குழந்தைகள் படிக்கிறாங்க. சிபிஎஸ்சி, மெட்ரிக் எல்லாமே இங்கே இருக்குது. அதனால் மக்கள் இங்கிட்டு இடம் கிடைக்காம அலைஞ்சிட்டு இருக்காங்க. இந்த ஏரியாவில் நமக்கு ஒரு மூணு பிளாட் விலைக்கு வருது. ரெண்டு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பகுதியில், லே அவுட்டில். அதை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். வாங்க, நம்ம ஏரியா போய் பார்த்துருவோம். இதுதான் ஏரியா அட்மாஸ்பியரு. இதுதான் செல்லம்மாள் ஸ்கூலு. ஸோ ஏரியா நீட்டாக இருக்கும். இந்த ரோட்லேருந்து ஒரு 50 அடி தூரத்தில் நம்ம பார்க்க வந்திருக்க பிளாட் இருக்குது. வாங்க, நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது பஸ் ரூட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இதான் நம்ம பார்க்க வந்திருக்க லேஅவுட்டு. இது ஆல்ரெடி எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இப்போ ரீசேலுக்கு தான் இதில் பிளாட் வருது. இதுதான் நம்ம பார்க்க வந்திருக்க பிளாட்டு. அதாவது ஃபஸ்ட்டு பிளாட்டை விட்டுட்டு அடுத்தது தான் நமக்கு விலைக்கு வருது. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து டிடிசிபி அப்ரூவ் பிளாட்டு. மெயின் ரோட்லேருந்து ஒரு 50 அடி தூரத்தில் இருக்கும். ஃபுல்லாக இபி கனெக்ஷன்லாம் இருக்குது. இந்த பிளாட்டை விட்டுட்டு இதுக்கு அடுத்த பிளாட்லேருந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகுது. இது 1235 சதுரடி கொண்ட பிளாட் ரெண்டு, 1600 சதுரடி கொண்ட பிளாட் ஒன்று, வடக்கு பார்த்த மாதிரி இருக்கும். இந்த பிளாட் ஒன்று, இதுக்கு அடுத்தது இதை விட்டுட்டு இதுக்கு அடுத்த பிளாட்டு. ஸோ ஃபுல்லாக காம்பவுண்ட் போட்டு இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டியாக இருக்கும். ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. 3000 தான் சொல்கிறாங்க. DTCP approve plot. இதெல்லாம் சோல்ட் அவுட் ஆன பிளாட்டு, ரீசேலுக்கு தான் இருக்குது. ஃபுல்லாக குடியிருப்புகள், பக்கத்துலேயே குடியிருப்புகள் இருக்குது. இதுதான் மெயின் ரோடு. ஸோ இவ்வளோ ஒரு 50 அடி தூரத்தில் இது அமைஞ்சிருக்கு. இங்கேருந்து செல்லம்மாள் ஸ்கூலு ஒரு 100-200 மீட்டர் தூரத்தில் இருக்கும். இங்கேருந்து திருவெறும்பூரும் ரொம்ப ஒரு பக்கத்தில் இருக்குது. ஒரு 5 மினிட்ஸ் டிஸ்டன்ஸில். இதில் விலை 3000 தான் சொல்கிறாங்க. விருப்பம் கனெக்ட் பண்ணுங்கள். Thank you for Trichy property.